ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி பாப்பா ரொம்ப சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு மலை மேலே, அதுவும் வெறும் பாறையாக இருக்கும், அங்கே நாங்கள் நடந்து போயிருப்போம். அதோட பேர் எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் ஹுடி ஜீபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. அந்த மலைக்கு மேலே கலசத்தில் பூஜை பண்ணுவாங்க. அங்கே ஒரு கோவில் இருக்குது, அதுதான் சாமின்னு சொல்லி நம்புகிறாங்க. அங்கே போகிறதுக்காக நான், அம்மா, அப்புறம் என்னோட நாத்தனார், அக்காவோட பொண்ணுங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து எங்கள் ஊர்லேருந்தே நடந்து போக போகிறோம். எப்போதுமே என்னதான் பைக்கில் போனாலும் ஆட்டோவில் போனாலும் நடந்து போகும்போது நிறைய ஷேர் பண்ணிப்போம், ரொம்ப காமெடியாக இருக்கும். நடந்து போகிற அந்த சலிப்பே தெரியாது. அதனால் இங்கேருந்து நாங்கள் நடந்து தான் போக போகிறோம். அந்த இடத்துக்கு நான் இப்போ போகிறது வந்து இது மூணாவது டைம், சரிங்களா? சில டைம் வந்து நீங்கள் அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ பாப்பா பெரிய ஆயிட்டா, நானுமே அங்கே போய் ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி வாங்க எல்லோரும் சேர்ந்து போகலாம்.
இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வர்ற நாலு பேருமே எனக்கு நாத்தனார் தான் வேணும். வீட்டில் இருக்கும்போது இவங்க யூஸ் பண்ணியிருக்கிற ட்ரெஸ்ஸில் ஒரு வேளை வீடியோவில் காமிச்சேன் அப்படின்னா யாருமே வரமாட்டாங்க, முகத்தை மூடிப்பாங்க. இப்போ இவங்க அங்கே கிளம்புறதுக்கு ரெடி ஆகியிருக்காங்களா, அதனால எல்லாருமே ஒரு ஹாய் சொல்லுவாங்க. எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன்.
ଜାଣିପାରୁନୁ।
பொங்கலுக்கு இந்த டைம் அக்கா நம்ம வீட்டுக்கு வரல. அக்காவோட மாமியாருக்கு உடம்பு சரியில்லைங்களா, அதனால் அவங்க அக்காவும் அக்காவோட ஹஸ்பண்டும் அங்கே தங்கிட்டாங்க. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வந்து அந்த ஊருங்களா, அதனால் அக்காவோட ரெண்டு பொண்ணுங்களையுமே அனுப்பியிருந்தாங்க. நான் அக்கா பொண்ணுக்கு அஷ்டமியில் வாங்கியிருந்த ட்ரெஸ்ஸு போட்டு நீங்கள் ஒரு டைம் பார்க்கணுன்னு சொல்லியிருந்தீங்க, அதனால தான் அவங்கள காமிச்சேன். தேஜுவோட காஸ்டியூம் இதுதான். நான் இந்த டைம் அம்மாவுக்கு பொங்கலுக்கு வாங்கியிருந்தேன்ல சேலை, அது இதுதான் அம்மா இப்போ கட்டியிருக்காங்க. நான், தேஜு, அக்காவோட ரெண்டு பொண்ணுங்க, அப்புறம் அங்கே நிற்கிற என்னோடய நாத்தனார், அம்மா, அம்மாவோட சேர்ந்து இன்னொரு பாட்டி, அப்புறம் அவங்க பேரன், எல்லோரும் சேர்ந்து போக போகிறோம். ஊருக்கு வெளியே ஆரஸ்வதி மரம் நிறைய இருக்கும்ல, அந்த காட்டுக்கு பக்கத்தில் இப்போ பாதையில் தான் நடந்து போயிட்டுருக்கோம். தேஜு வந்து அதிகமாக நடக்க மாட்டா, எப்போதுமே கொஞ்சம் செல்லமாக என்ன தூக்க சொல்லுவாள். நான் தூக்கி முடிச்சிட்டேன் அப்படின்னா அம்மாவை தூக்க சொல்கிறது, இல்லாட்டி அக்காவை தூக்க சொல்கிறது, அந்த மாதிரி தான் நடந்துப்பா. இருந்துமே அன்னைக்கு நாங்கள் வெளியே போகும்போது அந்த ரெண்டு பேர் கூட ஓடினாங்கல்ல, அக்காவோட ரெண்டாவது பொண்ணு, அதுக்கப்புறம் அந்த பையனும் சேர்ந்து தான் முன்னாடியே வாங்க யார் ஃபஸ்ட்டு ஓடுறதுன்னு பார்ப்போம் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டால, அது வந்து ரொம்ப அடிபடல, சும்மா சிரிச்சுக்கிட்டே கீழே உட்காந்தது, அதனால் அப்படி இருந்தது. இப்போ வந்து அந்த காடெல்லாம் தாண்டி முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் சிம்லா போந்துன்னு ஒரு இடம் சொல்லுவேன், அந்த இடத்துக்கிட்ட போயிடுவோம். நான் கூட சிவன் கோவில் போவேன்ல, அந்த இடம்தான். எங்கள் ஊர்லேருந்து அந்த மலை இருக்குல்லங்க ஹுடி, அது வந்து அஞ்சு கிலோமீட்டருன்னு என்னோடய ஹஸ்பண்ட் சொல்கிறாரு. ஆனால் அன்னைக்கு நடந்ததில் எனக்கு ஒன்றும் அவ்வளோ தூரமாக இருந்த மாதிரிலாம் தெரியல.
எல்லோரும் சேர்ந்து நடந்துகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் போனோம். ஆனால் நாங்கள் போன அன்னைக்கு மழை வந்துருச்சுங்களா, மேலே ஏற முடியல. வீடியோலாம் எடுத்திருந்தேன், அப்லோட் பண்ணல. பாதி தான் வீடியோ எடுத்திருந்தோம். மழை வந்தனால சீக்கிரம் சீக்கிரமாக இறங்குறது அந்த மாதிரி போயாச்சு. இந்த சேலையில் வந்து எனக்கு தலை முக்காடு போட்டு நடக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் உங்ககிட்ட முந்தானையை காமிச்சேன். இது வந்து லைட் வெயிட்டாக இருக்கும். போகும்போதே ஒரு சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்கள தூங்க வைக்கிறது, அதுவும் நான் தூங்குன்னு சொல்லுவேன், அப்போ தான் அவள் எழுந்திருப்பா, மறுபடியும் தூங்க வைப்பேன். அந்த மாதிரி நல்லா இருந்தது. எனக்கு இங்கேயுமே நடந்து போகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் என்ன ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னா, ஏதாவது சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா, இல்லாட்டி நல்லா வேர்த்ததுன்னா கொஞ்சம் உடம்பு குறையும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு நடந்து போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கு. பேசிக்கிட்டே நம்ம அந்த மலை இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் இந்த வயல்லாம் தாண்டி இன்னும் ஒரே ஒரு வளைவு மட்டும் இருக்குது. அது வளைஞ்சிட்டோம் அப்படின்னா மலைக்கிட்ட போயிடுவோம். அங்கே நான் உங்ககிட்ட ஜூம் பண்ணி காமிச்சேன்ல, அங்கே அந்த மலைக்கு மேலே நிறைய பேர் நிற்கிறாங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு எனக்கு தெரியும், ஆனால் வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியாது. இதை ஏன் உங்ககிட்ட காமிச்சேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பாப்பா ரொம்ப சின்ன வயசில் இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் அங்கே போயிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணப்போ, இந்த இடத்துக்கு போகாத, இது ரொம்ப சேஃப் இல்லை, அதுவும் குழந்தைய வச்சுக்கிட்டுலாம் போகாத கார்த்திகா, அந்த இடமே ஒரு மாதிரி தான் இருக்கும், நம்ம நடக்கிறதா இருக்கட்டும், இறங்கி வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும். நிறைய பேர் செப்பலை கழட்டி கையில் வச்சுப்பாங்க, சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் சறுக்கிற மாதிரி இருக்கும் இறங்கி வரும்போது. அந்த இடம் கொஞ்சம் சேஃப் இல்லை தான். நம்ம ஊரில் வந்து என்ன தான் எவ்வளோ பெரிய மலைக்கு மேலே கோவில் இருந்தாலும் அது நாள் ஆக ஆக கண்டிப்பாக படி கட்டிடுவாங்க. ஆனால் இந்த இடம் என் ஹஸ்பண்ட் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த இடம் இப்படி தான் நடந்து போகிறாங்களாம். படியெல்லாம் யாரும் கட்டலை. இது வந்து ஏதோ ஒரு புயலில் இந்த மாதிரி பாறையெல்லாம் குவிஞ்சு பார்க்குறதுக்கு முதலையோட தலை இருக்கிற மாதிரி இருக்குமா மேலே இருக்கிற பாறை. இதனால் இது ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக பொங்கலுக்கு மறுநாள் ஒரு பத்து நாள் இல்லாட்டி ஒரு பன்னெண்டு நாள் மாதிரி அந்த மலைக்கு கீழே நிறைய கடை இருக்கும். அதை வந்து மேலான்னு சொல்லுவாங்க. டெய்லியுமே அதே இடத்துக்கு போகிறவங்களும் இருக்காங்க. ஒருவேளை இப்படி நடந்து போகிறனால தான் இந்த இடம் ஃபேமஸ்ஸு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இந்த இடம் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ரொம்ப ஃபேமஸ். இப்போ வந்து ஹஸ்பண்டோட சேர்ந்து பைக்கில் போயிட்டுருக்கேன். நாங்கள் இங்கேருந்து கிளம்பும்போது ஒரு மூணு மணி இருக்கும். அங்கே போயிட்டு மலை ஏறி மறுபடியும் ரிட்டன் வர்றதுக்கு நைட் ஆயிருங்கிறதுக்காக என் ஹஸ்பண்டும் அப்புறம் அவங்களோட தம்பியும் எங்களை ஒரு ரெண்டு மூணு பேரை கூட்டிகிட்டு போயிட்டுருந்தாங்க. அதனால் இப்போ பைக்கில் போயிட்டுருக்கோம். அங்கே போனதுக்கப்புறம் நீங்கள் மீதை பாருங்கள். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சின்ன கோவில் தெரியுதுங்களா? இந்த இடத்துல ஒரு சம்பிரதாயம் இருக்குது. நிறைய பேர் கிளை போட்டிருக்காங்க பாருங்கள். ரோடை சுற்றி இருக்கிற குச்சி இல்லாட்டி மரத்தில் கிளை உடச்சி அந்த இடத்துல போட்டுட்டு இந்த சின்ன கோவிலுக்குள்ளே வந்து குதிரை மாதிரி வடிவத்தில் சாமி இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இந்த மாதிரி கீழே விழுந்து கும்பிட்டுட்டு தான் அந்த மலை ஏறணும்னு சொல்கிறாங்க. அந்த மலைக்கு ஒரு வேளை காவல் காக்கிற சாமி நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த சாமியா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த சாமிக்கு கிளை போட்டு இந்த மாதிரி கீழே விழுந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மலை ஏறினா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த கோவில் இருந்தது இல்லைங்க, அந்த ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு காட்டுக்குள்ளே நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். சேனல் ஆரம்பித்த ஸ்டார்டிங்கில் முந்திரி தோட்டத்துக்கு போகிறோன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து இந்த ரோட்டுக்குள்ளே தான் இருக்குது.
அந்த வழியாக நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறணும். எல்லோரும் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இந்த வருஷம் இவ்வளோ கூட்டமாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. மலைக்கு கீழே அங்கே இருக்க பார்க்கிங், ஆனால் பாதி தூரத்துக்கு வண்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? செம்ம கூட்டமாக இருக்க போகுது. எல்லா இடமும் வண்டி நிற்குதுங்க. அங்கே போய் பார்க்கலாம் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. இப்போ வந்து மலைக்கு கீழே நிறைய கடையெல்லாம் போட்டிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அந்த இடத்துல நிற்கிறோம். இங்கே நின்று வந்து யார் யார் மேலே போகிறது இல்லை யார் யார் கீழேயே நின்றுக்கிறீங்கன்னு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. மலை அடிவாரத்துலேருந்து மலைக்கு மேலே போகிற வழியில் வேறு கடை எதுவும் இருக்காது. அங்கே வந்து தண்ணி நல்லா தவிக்கும். அதனால் வாட்டர் பாட்டில் வாங்கிக்கிட்டோம். மேடம் வந்து சாக்லேட் வேணும்னு அழுதாங்க. எப்போதும் போல் சாக்லேட். நீங்கள் எனக்கு நிறைய டைம் சொல்லிட்டீங்க இதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்கன்னு. ஆனால் கொஞ்சம் சிரமம் தாங்க. இந்த மாதிரி கடையெல்லாம் பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்கள சமாளிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்தவங்க எல்லாரும் போகிறோம். ஆனால் தேஜு, அதுக்கப்புறம் அப்பா, அக்காவோட செகண்ட் பொண்ணு, இவங்க வந்து மலைக்கு மேலே போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால தேஜுவையும் அக்காவோட ரெண்டாவது பொண்ணையும் அப்பா கிட்ட விட்டுட்டு மற்றவங்க எல்லாரும் கிளம்புறோம். இங்கே ஒரு வழி இருக்குல்லங்க, இந்த வழியாக தான் போவாங்க. சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து போகலாம். இப்போ வந்து மலை அடிவாரத்தில் இருக்கோம். எல்லாமே கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கும். நிறைய பேர் பாருங்களேன் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போவாங்க. ஆனால் என்னால் முடியாதுங்க, நான் உண்மையை சொல்கிறேன். தேஜுவெல்லாம் தூக்கிக்கிட்டு மறுபடியும் சேலையை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு நடக்க முடியாது. எல்லாருமே கிளம்புறோம். மலை ஏறுறப்போ பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கல்லாக இருக்கும். நிறைய பேர் நடந்திருப்பாங்க. ஆனால் நடக்கிறதுக்கு நம்ம கால் வச்சு நடந்து போகிற மாதிரியும் வசதி இருக்கும். ஆனால் கல்லாக இருக்கும், நம்ம ஏறணும். சில இடத்துல சறுக்கல்லாம் இருக்கும். நம்ம பார்த்து நடந்தால் எல்லோரும் ஓகே. பாருங்கள் எப்படியெல்லாம் பசங்க ஓடி வர்றாங்கன்னு. பாதையெல்லாம் இப்படி தான் இருக்கும். மேலே இதை விட பெரிய பாறையாக இருக்கும். மலை ஏறிட்டு இருக்க வழியை காமிக்கிறேன். அதை விட இந்த வருஷம் எனக்கு நடக்க ரொம்ப பிடிச்சது வந்து இவ்வளோ நாளும் சில இடத்துல எனக்கு சிரமமாக இருக்கும்போது என்னோடய ஹஸ்பண்டு தான் கை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க, முக்கியமாக மலை மேலே. ஆனால் இந்த டைம் நானாக நடக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா என்னை விட சின்ன குழந்தைங்கள்லாம் மேலே ஏறிடுவாங்க. அதை விட ஃபஸ்ட் டைம் நான் போனப்போ என்னோடய நாத்தனார் தேஜுவை கை தேஜுவை இடுப்பில் வச்சுக்கிட்டு அவள் மேலே ஏறிட்டா. ஆனால் என்னால் முடியல. அப்போ வந்து கொஞ்சம் பட்டு சாரி, பெரிய சாரீங்களா, அது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. எப்படியோ நடந்து வரணும். இப்போ வந்து மலைக்கு மேலே இருக்கோம். எனக்கு கீழேருந்து மேலே நடந்து வந்ததில் கால்லாம் வேர்த்து பயங்கரமாக வலிக்கிருச்சு. அதனால் செருப்பை கழட்டி வச்சுருக்கேன். மலை மேலே எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா இடத்துலையும் ஆளுங்க நிற்பாங்க.
சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கையில் செருப்பு வச்சுருந்தேன், இன்னொரு கையில் மொபைல் வச்சுக்கிட்டு நானே தனியாக மேலே ஏறிட்டேன். ரொம்ப சந்தோஷங்க. இன்னும் கொஞ்சம் மேலே போகணும், ஏன்னா அம்மா கொஞ்சம் மேலே தான் நிற்கிறாங்க. அங்கே போயிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம். இன்றைக்கி நான் கோவிலுக்கு போகலங்க, கொஞ்சம் ஈவினிங் ஆயிடுச்சு. அதை விட என்னோடய ஹஸ்பண்ட் அவங்க ஃப்ரெண்டோடு இருக்காங்க. நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து வந்தோம். எங்களை கொண்டு வந்து விட்டுட்டு அவங்க கொஞ்சம் மேலே போயிருக்காங்களா. இங்கேருந்து மேலே போகிறது ஈஸி தான், ஆனால் அந்த கோவில்கிட்ட போகும்போது கண்டிப்பாக இன்னொருத்தவங்களோட ஹெல்ப் தேவைப்படும். என் கூட வந்தவங்க மற்றவங்க யாரும் கோவிலுக்கு போகலன்னு சொல்லிட்டாங்க. இந்த மலையில் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது. கோவில்கிட்ட போகும்போது இன்னொருத்தவங்களோட ஹெல்ப் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த இடத்துல சுற்றுற இடம் வந்து கொஞ்சம் சின்ன இடமா இருக்கும். அங்கே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும் தனியாக நடக்க. அதனால மேலே போகலை. இங்கேயே ஒரு இடத்துல நான் உட்காந்துட்டேன். மேலே ஒரு கோவில் இருக்குங்களா, அதுக்கப்புறம் ஒரு ஆச்சரியம் வந்து கோவிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய கல் இருக்கும். அதில் வந்து நம்ம ஒரு சின்ன கல்லை வச்சு கொட்டினோம் அப்படின்னா மியூசிக் மாதிரி சவுண்டு கேட்கும். அந்த வீடியோ இருக்குது பாருங்களேன். அந்த கோவிலை பார்க்குறதுக்கு முன்னாடி புயலில் கல்லெல்லாம் உருவாகி பார்க்குறதுக்கு முதலை மாதிரி இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்க, அந்த கல் தான் இது. இங்கேருந்து கீழே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்லங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த முதல்ல மாதிரி இருக்குது. இதுதான் ஹுமிரோன்னு சொல்லுவாங்க. இந்த கல்லோடு சேர்த்து தான் இந்த இடத்துக்கு பேர் ஹுடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு பாருங்கள். அங்கே இருக்குது கோவில். அந்த பாறைக்கெல்லாம் மேலே சிவப்பு கலர் கொடி மாதிரி தெரியும். தூரத்தில் இருந்து பார்க்குறனால சரியாக தெரியல. இங்கே கொட்டுறாங்க பாருங்கள், அந்த மியூசிக் கேளுங்களேன். கேட்டிருந்துருப்பீங்க. மேலே மட்டுமே கோவிலுக்கும் இந்த பாறைக்கும் இடையில இவ்வளோ லென்த் இருக்குங்க. அங்கே நான் நடக்கலை. ஆனால் என்னோடய ஹஸ்பண்டு கூட எங்கே இருக்காங்கன்னு தெரியலன்னு சொன்னேன்ல, அவங்க தான் வந்து மொபைல் வாங்கிட்டு போய் வீடியோ எடுத்திருந்தாங்க. ஓகே, இப்போ நாங்கள் கீழே இறங்கிட்டு இருக்கோம். உங்களுக்கே இந்த இடம்லாம் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஈவினிங் ஆகிடுச்சு, ரொம்ப பனியாக இருக்குது. அதை விட இங்கே ரோட்ல எல்லாம் லைட் இருக்காது, ரொம்ப கஷ்டம். அதனால இதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை. மெதுவாக கீழே இறங்கி போயிட்டு வரும்போது நாங்கள் நடந்து தான் வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ காமிச்சிட்டேன். இதுக்கப்புறம் கீழேயுமே ரொம்ப சத்தமாக இருக்கும், அதை விட சரியாக தெரியாது. பனி இறங்கிட்டே இருக்குது. நாங்கள் வீட்டுக்கு போகணும். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe guys. Thank you, bye.